ஒன்று ஒன்று ஒன்றுட்டு ரெண்டு பேரும் இழுக்காங்களா?
ஆமாம்
கயிறு இழுக்கிற போட்டியா?
ஆமாம்,
பல்லு ஃபுல்லாக உதிர்ந்து வரப்போகுது அவன் கையே. உங்களுக்கு பல்லு
அவங்களே கொஞ்சம் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒழுங்கா இழுக்க முடியலன்ட்டு.
கேராக்கு கவ்வதுக்கு வசதி வாட்டாமா இல்லை.
ஆ வந்துட்டா, கேரா பிடிச்சிட்டா. ஆனால் இவ ஒழுங்கா தலையை பிடிக்கலாம். அப்படிதான் அப்படிதான். இழுங்க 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 இழுங்க.
இழுக்குதுங்களா? இல்லை இழுக்கு இல்லை இழுக்குதுங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரெண்டு பேர் போகிற சரி.
ஃபோர்ஸ்
ஆ விட்டுறாங்க டக்குன்ட்டு. ஆ இழுங்க இழுங்க இழுங்க.
பல்லு இல்லை, பல்லு உங்களுக்கு வலிக்கும்ல.
நான் இந்த இத்தனை ஒத்த கையாக தான் பிடிச்சிட்டு இருக்கேன். இழுங்க, அவ்வளோ தண்ணி இழுத்துக்கிறேன்.
துணி அவ்வளோ துணி இழுத்துட்டாளுங்களா? இனிமே இனிமே கவர் இனிமே கவிடுவாளுக. கோவம் வருது, கோவம் வருது. கூட்டு போனா அவங்கள.
என்ன என்ன கொடுப்போங்க? One two
கேர கேர குதி கேர குதிக்குது பாரு.
ஆ
கேர ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இழுக்குது. விழுந்துடாத விழுந்துடாத, யார் விழ போறாங்கன்னு தெரியல கீழே.
இது என்ன பாவது போய் இழுக்க.
சுஸ்கா கூசி கூசி இழுக்கிறா. சுஸ்கா வேண்டாம்.
கையை கடிக்க வந்துச்சு.
சண்டை இருமா, அவங்களுக்கு சண்டை.
சுகா ஜெயிச்சிட்டாங்க. கையை பிடிக்க வந்து சீட்டிங் பண்ணி சுகா ஜெயிச்சிருச்சு. மக்களே நீங்களே பார்த்துருப்பீங்க, சுகா கையை கடிக்க வந்து ஜெயிச்சிருச்சு. அதனால இந்த போட்டியில் நான் திருப்பியும் வரப்போகிறேன்.
பாவுண்டா பிள்ளைகளே. லூஸா லூஸ் பட்டியல டைட்டாக பிடிச்சி இழுக்காத, வலிக்கும்.
அதுங்க ஃபஸ்ட்டு இழுக்கணும்ல, அப்பதான் நான் இழுக்க முடியும்.
அதுக்கு ரெண்டு பேருமே சண்டை போட்டுருப்பாங்க.
மீனாட்சி எங்க? தங்க மீனாட்சி,
தங்க மீனாட்சி அவ வீட்டுக்கு போயிருக்கா. சாக்கடை பங்களால இல்ல அம்மா, சாக்கடை பங்களால இல்லம்மா,
மினி என்னம்மா படுத்தாச்சி? என்னம்மா பால் கொடு.
அவளுடைய பங்களால இல்லம்மா, கட்டில் கீழே சாக்கடை பங்களா. மீனா ஆமா.
மீன் தனிமையாக தான் ரசிக்கிறா. இயற்கை எப்படி ரசித்து பார்க்காவர் மீனாட்சி. அப்படி நல்லா அப்படியே இந்த அணில் கத்துற சவுண்டு, சில்லுன்னு காற்று, அதை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. ரோட்டில் எல்லாம் போகிறாங்களா, பட்டர்ஃப்ளை பறக்குது பார்த்துட்டு மீனாட்சி அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. ஈ கடிச்சா உள்ளே ஓடியந்துரு மீனா, தங்க மீனா. என்ன சோகம்? கிடக்குற விளையாட போலையா?
சுசுகி, ஜெயிச்சிட்டு வா.
கோபேஷன்லாம் அழகா இழுத்து போட்டுருவோம்.
போதும், வாங்க அம்மா பெடி தரேன்.
ஈவினிங்
பெடிகிரி உலக் ஸ்ட்ரீட் பெடிகிரி பெடிகிரி. எப்படி என் பிள்ளை பெடிகிரி எப்படி வந்துட்டு போய் என் பிள்ளை என் பிள்ளை ஒரு சோத்து மூட்டை கேர பெடிகிரி.
ஆ என் காலு இந்த மீனா கேரந்தா கேரந்தா
மீனா மீனா ஓடி வந்துட்டா. கையில் கொடு. மீனா கடிக்க மாட்டா, மீனா கடிக்க மாட்டா. இந்தா
எடுத்து போடுங்க.
அம்மா தரேன்.
அம்மா, மீனும் கடிக்க மாட்டா. உங்க சின்ன பிள்ளை குச்சுக்கி தான் கடிப்பா. குச்சுக்கி, ஈவினிங் வா, ஃபைட் அடிச்சுக்கலாமா?
தங்களுக்கு
இந்தா கேரா கேரா இந்தா. ஏ கேராக்கு
குச்சுக்கி, இப்போ வா, சண்டை அடிச்சுக்கலாமா?
இப்போ கூடுவான்.
வா இல்லையா?
நான் தெம்ப தெம்ப வந்தாச்சு.
வா இப்போ போய் சண்டை போடுவோம். ஆ சண்டை போட போறியா? பெடிகிரியா சண்டையா?
சோறு முக்கியமா சண்டை முக்கியமா?
சோறு தான் முக்கியம், அதுக்கப்புறம் சண்டை முக்கியம்.
அது உனக்கு.
சுசுகாவுக்கு சோறு தான் முக்கியம். சுசுகா சோறு முக்கியமா சண்டை முக்கியமாடி? சோறு தானடி.
சண்டை தான் முக்கியம், சண்டை தான் முக்கியம்.
சோறு சோறு
கோவேசன் துண்டை பிடிச்சி ஆட்டல வந்துருவோம்.
நில்லுங்க, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
சட்டை போட்டு வரும்.
சுபா, நேரம் முடிஞ்சா இப்போ வாடி.
பாப்பா என்ன பண்ணுறீங்க? கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணி தரேம்மா. சுடுது, வரேன், வெயிட் பண்ண வரேம்மா.
ஒரு பேஸ்ட்டை காணும்.
குடி
கட்டி சேர் மேலே கிடக்கு.
குடி குடி.
கூட
சுபா, சுபா,
தங்காய் தங்காய்
ஒரு ஸ்பூன் இது போட்டுக்கிறேன்.
பங்கல்.
சுகா சுகா முகமது சுசுகா,
தண்ணி குச்சி பண்ணுவாங்க.
எம்மா,
முகமது சுசுகாவை பாரு. முகமது சுசுகா.
இவதான் எங்கள் முகமது சுசுகா. முகமது கலாம் முகமது சுசுகி.
குளிருதுக்காண்டி மஃப்ளர் ஸ்கார்ஃபை கட்ட மாதிரி கட்டியிருக்கா. பிள்ளை குளிருது
ஆ மண்டே கவர் பண்ணுங்க. முகமது சுசுகா,
நான் நல்லா கவர் பண்ணணும் போலயே.
குளிருதுடா.
அவளுக்கு கண்ணு மூடி இருக்குல்ல.
முகமது.